முப்பது பாசுரங்கள், முப்பதுமே ரொம்ப அழகான தேன்ல என்னமோ தோச்சு எடுத்த மாதிரி இருக்கு வார்த்தைகள்லாம். அதுல ஆறாவது பாசுரம் தொடங்கி பதினைந்தாவது பாசுரம் ஈராக பத்து பெண் பிள்ளைகளை எழுப்புகின்றாள் ஆண்டாள். இன்றைய பாசுரம் பதினொன்றாம் பாசுரம். நாள்கள்யே சிறந்தது ஏகாதசின்னு சொல்லுவா. பதினொன்னு ஏகாதசி, இதுவும் பதினொன்னு. கற்றுக்கரவை கனங்கள் பல கரந்து செற்றார் திரளழிய சென்று செருச் செய்யும் குத்தமுன்னில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே. என்ன அழகான வார்த்தை. யாரை எழுப்புற ஆண்டாள்னு கேட்டா ஒரு அப்பாவின் பெண். அந்த அப்பா எப்பேற்பட்டவர்? கற்றுக்கரவை கனங்கள் பல கறந்து, அதாவது மாடு பால் சுரக்கும், அந்த கறவை இனம் அங்க பால் சுரக்கணும்னா அந்த கண்ணுக்குட்டியை அந்த முளைக்கிட்ட கொண்டு வச்சாதால் கறக்கும். ஆனா இங்க ஆண்டாள் சொல்ற வார்த்தை கற்றுக்கறவை கனங்கள் பல கறந்து. கற்றுக்கறவை அப்படின்னா அந்த மாட்டு வயத்துக்குள்ள ஒரு கண்ணுக்குட்டி, அதாவது இன்னும் அது ஃபீட்டஸா இருக்கு, வெளியில ஒரு கண்ணுக்குட்டி, அப்போ பால் சுரக்கிறதான் கற்றுக்கறவை கனங்கள். அது ஒண்ணு இல்லை ரெண்டு இல்லை, செல்வ செழிப்போனோ நிறைய இருக்கு. கற்றுக்கறவை கனங்கள் பல கறந்து. யார் பண்றா? ஒருத்தர் கறக்கிறார். என்ன, எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் நாயகன் பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணன் ஒருவன் தானே. கற்றுக்கறவை கனங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும். இவா இவர் சாதாரணப்பட்டவர் கிடையாது. யாராவது கிருஷ்ணனை பத்தி தப்பு சொன்னா சொன்ன இடத்துலயே போய் உதைப்பார். அதனால குத்தமுன்னில்லாத கோவலர். ஆனா அவர் தப்பு எதுவும் பண்ணவர் இல்லை. அப்பேற்பட்டவரின் பொற்கொடியே கல்பகவல்லியே கனகவல்லியே அப்படின்னு சொல்றா ஆண்டாள். புற்றரவல்குல் புனமையிலே போதராய். அதாவது ஒரு புற்றிலிருந்து பாம்பு வெளில வரும். வெளில வந்துதானே அதனுடைய இடம் புற்று. வரும்போதே பனாமண்டலங்களை விரித்து வரும். அதுதான் அதற்கு பெருமை. அப்பேற்பட்ட முளைத்தடங்களோடு கூடியவளேன்னு சொல்றா. அப்பேற்பட்டவளே. அதுவும் அந்த மயில் ஆடுறது பாருங்கோ, அப்ப ஆடும்போது அந்த அந்த தோகையை விரிச்சு ஆடினா எத்துணை ஒரு சந்தோஷம். அப்பேற்பட்ட அழகோடு கூடியவளே. அவளோட முடி கூந்தல் அப்படி இருக்கான். புற்றரவல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின்முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட. சரி, உன்னை எழுப்பணுங்கிறதுக்காக சுற்றத்து தோழிமார், இந்த அக்ரஹாரத்துல இருக்கக்கூடிய அனைவரும் வந்து முகில்வண்ணன் பேர்பாட. சாதாரணப்பட்டவன் அல்ல, முகில்வண்ணன் ஷியாமளன் மேகஷியாமளன் அவனின் பேர்பாட. சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி அப்படின்னு சொல்றா. இன்னமும் நீ ஆடாம அசங்காம உட்கார்ந்துட்டு இருக்கியே, இது நல்லதான்னு கேட்கிற ஆண்டாள். இதுல ஒரு விசேஷம் ரொம்ப அழகா இந்த பெண்ணை சொல்லும்போது ஒரு பாம்பை உவமை காட்டுறா ஆண்டாள்.
இதற்கு காரணம் என்ன? ஏன்னா ஒவ்வொரு சுக்திக்கும் அர்த்தங்கள் பல ஆச்சே. இதற்கு பெருக்காரணை சக்கரவர்த்தியார்ச்சா சுவாமின்னு மகாவித்வான் எழுதியிருந்தார். மகாவித்வான் அவர் ஒரு சுலபமான ஒரு அர்த்தம் சொல்றார், புராணங்கள்லேருந்து ஒரு அர்த்தம் சொல்றார். அதாவது கௌரவர்களும் பாண்டவர்களும் போரிட வேண்டும் என்று தீர்மானித்தனர். சரி, சமமா ஒரு பூமி எடுக்கலாம், உன் இடமும் வேண்டாம் என் இடமும் வேண்டான்னு தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரேங்கிற இடத்தை தேர்ந்தெடுத்தா. அந்த இடத்துல கௌரவாளும் பாண்டவாளும் வந்து சண்டை போட போறா. இந்த குருக்ஷேத்திர பூமி தான் ஒரு காலத்தில் சியமந்த பஞ்சகம் அப்படிங்கிற க்ஷேத்திரம். இந்த சியமந்த பஞ்சகம்ங்கிற க்ஷேத்திரம் என்னன்னு கேட்டா, பரசுராமர் பரசுராமர் இருந்தார். அவரின் திருத்தகப்பனார் ஜமதக்னி. ஜமதக்னி மகரிஷியை கொன்றுவிட்டார் கார்த்தியவீரியார்ஜுனன். ஓஹோ, ஒரு க்ஷத்ரியன் கொன்றுவிட்டான், காரணமே இல்லாமல் கொன்றானே, இது தகாதே என்பதற்காக பரசுராமர் என்ன பண்ணார், கார்த்தவீரியார்ஜுனனை கொன்னு முடிப்பேன்னு சொல்லியிருந்தாலாவது ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கு. அவர் என்ன சொல்லிவிட்டார், இருபத்தோரு தலைமுறை க்ஷத்ரிய ராஜாக்களை வதிப்பேன், கொல்லுவேன் எல்லாம் சொல்லிட்டார். கிளம்பினார், எல்லாரையும் கொன்னு முடிச்சார். வந்த ரத்தத்தால அஞ்சு குழிகள் வெட்டினார். சியமந்த பஞ்சகம்ங்கிற க்ஷேத்திரம். அந்த இடத்துக்கு போய் சென்றார். ரொம்ப வருத்தப்பட்டார், பண்ணிட்டோம், கோவத்துல பண்ணிட்டோம், ஆனா பண்ணது தப்பு தானே, பிராயஷ்சித்தம் தேட வேண்டாவோ என்பதற்காக தான் பெற்ற செல்வங்களை எல்லாம், தான் பெற்ற நிதியை எல்லாம் தாரை வார்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு ரிஷியை தேர்ந்தெடுத்தார். அந்த ரிஷியும் வந்துட்டார். அவருக்கு என்ன பயம்னா, இந்த பாவப்பட்ட பணம், பாவப்பட்ட தனம், பாவப்பட்ட நிதி எனக்கு தேவையான அவர் கவலை. பரசுராமர்கிட்ட சொன்னார், இருபத்தோரு தலைமுறை எடுத்தா இருபத்தி ரெண்டாவது இவர்தாயிடும், அதனால ஒரு பயம். அது என்ன பண்ணலான்னு பார்த்தார் அந்த ரிஷி. அந்த ரிஷி என்ன சொன்னார், பரசுராமா, நீ எப்படி இருந்தாலும் எனக்கு தனம் நிதி கொடுக்க போற, குளிச்சுட்டு வந்து கொடுக்கறது தானே தர்மம், நீ குளிச்சுட்டு வான்னு சொன்னார். சரி, குளிச்சுட்டு வரத்துக்குள்ள நம்ம எப்படி இந்த ஊரை விட்டு கிளம்பி போகலாம்னு நினைச்சுட்டு இருந்தார் அந்த ரிஷி. இப்படி நினைக்கும் போது ஒரு புற்று, புற்றுக்குள்ள ஒரு பெண் பாம்பு. அந்த பெண் பாம்பு அழகா வெளில வந்து அதனுடைய பனாமண்டலத்தை விரித்தது. இதை பார்த்துட்டே இருக்கார் ரிஷி. இன்னொரு ஆண் பாம்பு. அந்த ஆண் பாம்பு இந்த பாம்பு புற்றுக்குள் நுழைந்து அந்த பெண் பாம்போடு ஒரு உறவு கொள்ள வேண்டும் என்று நினைத்தது. ஆஹா, இப்படி நினைக்கிறதேன்னு இவர் நினைச்சுட்டு இருக்கார். பொதுவா இந்த மிருக ஜாதியிலும் பாம்பு ஜாதியிலும் நம்ம என்ன நினைப்போம்னா, அவளுக்கு தர்மம் கிடையாது, ஆர் ஆரோடு வேணாலும் உறவு வச்சுக்கலாம்னு நினைப்போம். இப்போது அந்த ஆண் பாம்பு புற்றுக்குள் சென்றது. சென்ற மறுக்கணமே துண்டு துண்டு துண்டா போயிடுத்து அந்த ஆண் பாம்பு.
இதை பார்த்து அந்த பெண் பாம்பு சொல்லித்தான், நான் இன்னொருவனின் பத்னி, என்னை தேடி வந்த, நான் உன்னை ஒன்றும் சொல்லலை, நான் உன்னை ஒன்றும் பண்ணலை, நீ பண்ண தப்பு இந்த க்ஷேத்திரத்தின் பெருமை, இந்த க்ஷேத்திரத்தின் மகிமை உன்னை தண்டித்ததுன்னு சொன்னாராம். அதை பார்த்த ரிஷி நினைச்சாராம், இவர் இந்த சமந்த பஞ்சகம்ங்கிற க்ஷேத்திரத்துல தானே தானம் கொடுக்க போறார், அப்படின்னா அது எப்பேற்பட்ட நிதியாக இருந்தாலும் நல்ல நிதி ஆகிவிடும்னு சமத்தா பரசுராமர் குளிச்சுட்டு வந்த உடனே தானத்தை வாங்கினுட்டார். எதுக்கு சொல்ல வந்த, அந்த இடத்துல பாம்பின் உதாகரணத்தை எடுக்கிறா ஆண்டாள். அதாவது புற்றரவல்குல் புனமையிலே போதராய், புற்றரவு, அந்த புற்றுக்குள்ள இருக்கக்கூடிய அரவு மாதிரி இருக்கு உன் முளைத்தடங்கள்னு எதுக்கு சொல்லணும்னு கேட்டா, அந்த பெண் அப்பேற்பட்ட பாதிவிரத்தியத்தோடு கூடியவள், கணவனை என்றளவும் தெய்வமாக கருதக்கூடியவள், மற்றொருவரை பற்றி நினைக்காதவள் என்பதற்காக ரொம்ப அழகா இந்த அர்த்தம் சொல்றா. மேல மயில்னு ஒரு வார்த்தை சொல்றா ஆண்டாள். இந்த மயில்னு சொல்லுவதற்கு காரணம் என்ன? பொதுவா இந்த உலகத்துல மூன்று தத்துவங்கள். ஒன்று அச்சேதனம், ஞானம் இல்லாதவைகள். மற்றொன்று சேத்தனம், ஞானமோடு கூடியவைகள். நம்மெல்லாம் ஞானம் இருக்கோ இல்லையோ ஒத்துணுள்ளா நமக்கு ஞானம் இருக்குன்னு சேத்தனம். அதுகளுக்கெல்லாம் அச்சேதனம், ஞானம் இல்லை வஸ்துக்கள். இந்த ஞானம் இல்லாத வஸ்துக்களான அச்சேதனங்களையும் ஞானத்தோடு கூடிய ஜீவாத்மாவையும் சேத்தனத்தையும் தன் சரீரமாக கொண்டிருக்கிறான் பெருமாள். அவன்தான் மூன்றாவது தத்துவம், ஈஸ்வர தத்துவம், நாராயண தத்துவம். இப்போ நாராயணனுக்கு சரீரம் அச்சேதனம் சேத்தனம். இப்போ அவர் என்ன பண்ணுவார், சிருஷ்டிக்கும் போது அதையே விரிப்பர், இதே சம்ஹரிக்கும் போது அதையே கண்ட்ராக்ஷன் மாதிரி உள்ள கொண்டு நிறுத்திடுவார். அதாவது அழிக்க மாட்டார், உள்ள அப்படியே சூக்ஷ்ம திசை ஸ்தூல திசைன்னு பேர். எப்படி என்றால், ஒரு ஒரு மயிலின் அந்த தோகை இருக்கு பாருங்கோ, அது வேணுங்கச்சு இப்படி விரியும், வேண்டாங்கச்சு இப்படி தானே போய் அஸ்தமிக்கும். அந்த மாதிரி இப்போ பிராட்டி என்பாளாம் அவளின் சந்தோஷத்துக்காக பெருமாள் என்ற ஆண்மையில் தோகை விரிச்சு ஆடுறாராம், அதுதான் சிருஷ்டியா. அவரே பிராட்டி வேண்டான்னு நினைச்சுட்டான்னா அதையே தோகை அடக்கிக்கிறாராம், அதுதான் வந்து சம்ஹாரமா. இந்த நாள புற்றரவல்குல் புனமையிலேன்னு ஒரு வார்த்தையை சொன்னா, அதுக்காக இந்த அர்த்தம். அநேக அர்த்தங்கள் இந்த பாசுரங்களுக்கு உண்டு. ஆனா பதினோராவது பாசுரத்தில் நாம் பார்த்த அர்த்தம் அற்புதமான ஒரு திருத்தகப்பனார். அவரின் பெண் பிள்ளை, செல்வமிக்க பெண் பிள்ளை, அந்த அப்பேற்பட்ட குற்றமொன்றில்லாத கோவலரின் பெண் பிள்ளை, அழகான பொற்கொடியான பெண் பிள்ளையை எழுப்புவதாக அமைந்தது இந்த பாசுரம். சரி, இந்த பெண்ணை இப்போ எழுப்பினா அடுத்த வீட்டு பெண்ணை எழுப்ப வேண்டாவோ? ஆனா அடுத்த வீட்டு பெண்ணுக்கு நாளைக்கு வரைக்கும் காத்துன்னு இருக்கணுமே. பார்க்கலாம் என்ன அர்த்தம்ங்கிறத நாளைக்கு. நன்றி.